நான் ரொம்ப நாளாக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு படம் தாங்க Mufasa the Lion King. Two thousand நைன்டீனில் ரிலீஸ் ஆன தி லயன் கிங் அந்த படத்தோட அடுத்த பார்ட்டு தான் இந்த படம். ஃபஸ்ட்லேயே சொல்கிறேன், இதில் வந்துட்டு ரொம்ப ஸ்பாய்லர் எதுவுமே சொல்ல போகிறது இல்லைங்க. இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, எதெல்லாம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை நான் வந்துட்டு த்ரீ டியில் தான் பார்த்தேன். த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸ் பட்டையை கிளப்பிடுச்சு.
இப்ப என்ன பண்றது?
தென் இந்த முஃபாசா the lion king இந்த படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் பார்ட்டில் வந்துட்டு முஃபாசா வரும் இல்லையா, அதோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி தான்.
வா கியாரா, உனக்கு ஒரு கதை சொல்றேன்.
ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளத்தில் தன்னோட அம்மா அப்பா கிட்ட இருந்து தொலைஞ்சு போகிற ஒரு குட்டி சிங்கம் அதிலிருந்து தப்பிச்சு ஒரு புதிய சிங்க கூட்டத்துக்குடன் வளர ஆரம்பிக்குது. அதுதான் முஃபாசா.
நான் வந்தேறி இல்ல, நான் வழி தவறி வந்தவன்.
முஃபாசா.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு சைடில் நிறைய வெள்ளை சிங்க கூட்டங்க வந்துட்டு ஒன்றா சேர்ந்து மொத்த காடையுமே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு வருது. கடைசியாக இவங்களோட சிங்க கூட்டத்தையுமே அதுங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுது. அதுல இருந்து தப்பிச்ச முஃபாசா மிலேலி அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்த நோக்கி போகிறாங்க. அது வந்து எல்லா விதமான இயற்கை வளங்களும் இருக்கக்கூடிய ஒரு காடு. அந்த காட்டை போய் அடைஞ்சாங்களா அடையலையா,
தொடுவானத்தையும் தாண்டி ஒரு இடம் இருக்கு.
அதே மாதிரி துரத்துற வெள்ளை சிங்க கூட்டங்களை சமாளித்து காட்டுக்கே ராஜா ஆவாரா இல்லையா அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட ஸ்டோரியே. இந்த படத்தில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, ஃபஸ்ட் பார்ட்டில் வந்துட்டு முஃபாசாவை கொல்ற ஸ்கார் வந்து எதுக்கு கொலை பண்ண துடிப்பான் அப்படிங்கிறத வந்து ட்விஸ்ட்டாக இந்த படத்தில் அழகாக கொடுத்துருப்பாங்க. நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, சொன்னால் சஸ்பென்ஸ் கெட்டுரும். நேரில் படத்துலேயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனி இந்த படத்தை நான் பார்க்கும்போது என்னெல்லாம் பாசிட்டிவ்ஸ் இருந்துச்சு, என்னெல்லாம் நெகட்டிவ்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட் வந்துட்டு பாசிட்டிவ்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது என்ன அப்படின்னா சிஜி ஒர்க் தாங்க. பின்னி எடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு ஃப்ரேமுமே மெனக்கட்டி இருந்து செதுக்குன மாதிரி தாங்க இருந்துச்சு. அதுவும் அந்த அனிமல்ஸ் எல்லாம் பார்க்க அப்படியே நம்மளோட பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்பவே ரியலாக இருந்துச்சு. எனக்கு வந்து அனிமேஷன் மூவி பார்க்குற அந்த ஃபீலே வரல, ஏதோ நிஜத்தில் நின்று நம்ம பார்க்குற மாதிரியே இருந்தது. இந்த படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு ஃபஸ்ட் பார்ட்டை வந்து பார்த்துட்டு தான் போயிருந்தேன். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த படத்தில் இருக்கக்கூடிய இடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த செகண்ட் பார்ட்டில் வந்துட்டு எல்லா இடங்களுமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அடுத்து பாசிட்டிவ் என்னென்னா BGM ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் சாங்ஸ் வந்துட்டு சொல்கிற அளவுக்கு இல்லை, மொதல் பாட்டு நல்லா இருந்தது, அவ்வளோதான்.
Hakuna Mufasa.
பேரு சூப்பர்டா.
அப்புறமா இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து தமிழ் டப்பிங் பண்ணதை விடைக்கும் இந்த செகண்ட் பார்ட்டில் வந்துட்டு தமிழ் டப்பிங் பண்ணது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்குமே கரெக்டாக மேட்ச் ஆச்சு.
ஆனா இந்த காட்டுக்கு ஒரே தலைவன் நான் தான்.
நாம சேர்ந்து சண்டை போடணும்.
அண்ட் இதில் டைட்டில் கார்டு வந்து அனிமேஷனில் பண்ணியிருந்தாங்க. அது வந்து த்ரீ டியில் பார்க்கும்போது அந்த டெக்ஸ்ட் எல்லாமே நம்ம கண்ணுக்குள்ளாடி மிதக்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. இது ரொம்பவே எனக்கு ரொம்பவே நல்லா பிடிச்சிருந்தது. ஓரளவுக்கு இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். சரி, இனி நெகட்டிவ்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். மோஸ்ட்லி எல்லா சீன்ஸுமே வந்து ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரியே தாங்க இருந்துச்சு. இது குழந்தைங்களுக்கான படம் ஆனனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக தெரிகிற வாய்ப்பு இல்லை.
ஹே, என் பேரு டாக்கா, உன் பேர் என்ன? முஃபாசா.
அண்டு நான் போன தேட்டரில் வந்துட்டு சவுண்ட் வந்துட்டு ரொம்பவே கம்மியாக இருந்தது. அதனால அந்த சவுண்ட் வந்துட்டு எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. இனி காமெடிஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காமெடியெல்லாம் அவ்வளோவா இல்லை. அண்ட் சாங்ஸ் வந்துட்டு ரொம்ப கனெக்ட் ஆகலை. ஏதோ ஒரு சாங் மட்டும் பரவாயில்லாமல் இருந்தது. சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் போர் அடிக்காமல் படம் பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது. வேறு எதுவுமே பிரச்சனையாக தெரில. எனக்கு பர்சனலாக இந்த படம் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நாம் தேட்டருக்கு போகும்போது ஒரு குழந்தையாக மாறி போனோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஹக்கூனா மட்டாட்டா என்ன ஒரு தத்துவண்டா.
கண்டிப்பாக கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் வெக்கேஷனில் ஒரு ஃபேமிலியாக போய் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம் தாங்க. நீங்களும் தேட்டரில் போய் பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தவங்க படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.
இனிமே வெளிச்சம் படர்ற எல்லா இடமும் எனக்கு தான் சொந்தமா இருக்கணும்.